நம்ம இந்த சீரீஸ்ல VDR ஜோதிட புதையல் அப்படிங்கிற தலைப்புல நிறைய ஜோதிட தகவல்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக ஒரு ராசி கட்டமாக இருக்கும், நட்சத்திரமாக இருக்கட்டும், கரணமாக இருக்கட்டும், யோகமாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விதத்திலையும் நம்ம நிறைய பரிகாரங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யோகத்தை அடிப்படையாக வைத்து நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது வியாதிபாத யோகம்னு ஒன்று இருக்கு. இந்த வியாதிபாத யோகத்துல பிறந்தா நிறைய பேருக்கு அந்த வியாதியால பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு ஒரு தப்பான கண்ணோட்டத்தை எல்லாரும் புரிஞ்சிட்டு இருக்காங்க. பட் வியாதிபாத யோகத்துல பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் எதுவும் வராது. அது ஒரு அருமையான யோகம். அந்த யோகத்துல பிறந்தவங்க பொதுவா எந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சாங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னா, பொதுவா இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயத்துக்கு இந்த வியாதிபாத யோகம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப இந்த வியாதிபாத யோகத்தோடைய ஒரு அமைப்புல பிறந்தவங்களை தர்ப்பணம் பண்ணும்போது கூட வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையக்கூடிய அமைப்பு மிக சிறப்பாக நடைபெறும். அந்த மாதிரி ஒரு விசேஷமான நாமயோகம் வியாதிபாத நாமயோகம். அப்ப ஒருத்தவங்களை தர்ப்பணம் கொடுக்க கூட்டு போகும்போது கூட வியாதிபாத நாமயோகத்துல பிறந்தவங்களை கூட கூட்டிட்டு போனீங்கன்னா அது சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு நாம யோகத்துக்குமே ஒரு சிறப்பு இருக்கு. அந்த சிறப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டு செய்யும் பொழுது ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான சூட்சமமான தகவல்களை நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். VDR ஜோதிட புதையல் அப்படிங்கிற வகுப்பு வந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. ஒரு 10க்கும் மேற்பட்ட சப்ஜெக்ட் அந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். 50,000 ரூபாய் மதிப்புள்ள வகுப்பை குறைந்த கட்டணத்துல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.